ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிக்கன் ரெசிபி தான். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 5 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க, ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து நான் ஒரு 3/4 கிலோ இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். சிக்கன் ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். நான் மென்ஷன் பண்ணியிருந்த எல்லாத்தையும் வந்து இந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணிடுங்க. கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கதையும் எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இந்த மாதிரி அந்த இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்ததையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு ஒரு பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சோண்டு உப்பு போடணும். இந்த மாதிரி மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்காங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, பெப்பரு. இதில் வந்து ரவை நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து யாரும் ரவை ஆட் பண்ண மாட்டாங்க. ரவை ஆட் பண்ணால் நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும் நமக்கு, சிக்கனுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். இது வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் ரவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறுங்க. நல்லா ஒரு லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலா தடவி வச்சுருக்க சிக்கனை எடுத்து அரை லெமன் பிழிஞ்சு எடுத்துருங்க. அரை லெமனை பிழிஞ்சு நல்லா அந்த சிக்கனில் வந்து ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி வச்சுட்டு அப்புறம் இந்த எக்கு பேட்டர் இருக்குல்ல, அதையும் வந்து இதில் ஊற்றி நல்லா கிளறி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா அந்த பேட்டர் வந்து செம்மையாக இருக்கும். இதை நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணி அதில் ஃப்ரை பண்ணுங்கள். எப்பயும் போல் சிக்கன் 65லாம் பொரிக்கிற மாதிரி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு 3 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவே பொரிக்கணும். ஏன்னா நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பெரிய பீஸ் தான். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் பெரிய பீஸ் தான் டேஸ்டியாக இருக்கும். அடுத்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் எடுத்துக்கோங்க. சுகர் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சால்ட்டு ஒரு 1/4 பிஞ்ச் எடுத்துக்கோங்க. வாட்டர் வந்து 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த சாஸை வந்து அதில் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி கொடுக்கணும். இந்த மாதிரி ஊற்றிடுங்க. அந்த சாஸை வந்து கடாயில் ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக அது ஜெல் மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். நான் பொரிச்சு வச்ச சிக்கன் வந்து எங்கள் வீட்டில் இருக்க பசங்களே பாதி சாப்பிட்டுட்டாங்க. நான் ஃப்ரை பண்ணி எடுக்கும் போதே எங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. மிச்சம் இருக்கிறத மட்டும்தான் நான் வந்து இந்த சாஸில் டிப் பண்ணி நான் சர்வ் பண்ணுறேன். அந்த சாஸ் ஊற்றாமலே அந்த சிக்கன் நார்மலாக சாப்பிட்றதுக்கே செம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். எல்லாருமே வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து ரெசிபி போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கும் பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நல்ல ஜூஸியாக அந்த சிக்கன் வந்து பிச்சு பார்க்கும்போது ரொம்ப ஜூஸியாக அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கே நல்லா இருந்துச்சு. பிச்சு பார்த்தோம்னா அப்படியே இந்த சிக்கன் வந்து அப்படியே ஜூஸி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அது சூடாக இருக்குது, அதனால என்னால் இது பண்ண முடியல. இருங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக இது பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு செமையான லுக்கில் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.